ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கங்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக பதவி வகித்தவரும் தென்னிந்திய புத்த விகாரின் நிறுவனரும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் வாழ்வில் கல்வி ஒளி ஏற்றியவரும் சமூக அரசியல் மற்றும் பௌத்த பண்பாட்டு தளத்தில் பணி செய்து தன் இன்னுயிரை தியாகம் செய்த மாமனிதருமான சமத்துவ தலைவர் திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் சங்கமம் வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை சமத்துவ தலைவரின் நினைவிடம் அமைந்துள்ள திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூர் கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாக தென்னிந்திய புத்தவிகாரின் தலைவர் சமத்துவ மங்கை திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. புத்த வந்தனம் தொடங்கி சமத்துவ தலைவரின் சிலை திறப்பு, நினைவேந்தல் மலர் வெளியீடு, அடவு கலைக்குழுவினரின் பறையிசை, நிலாதம்மா குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள், மாணவர்கள் அரங்கம், கருத்தரங்கம் என பல்வேறு நிகழ்வுகளோடு நடைபெறவுள்ள இவ்வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களை சார்ந்த வணங்குதலுக்குரிய அரவணடிகள், பௌத்த அறிஞர்கள் மற்றும் தேசிய மாநில அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக தலைவர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள், சிந்தனையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பௌத்த சங்கங்கள், பாபா சாஹேப் அம்பேத்கர் அமைப்புகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த மகத்தான வரலாற்று நாயகன் சமத்துவ தலைவரின் மாறாத மறையாத நினைவை போற்ற அனைவரும் பொத்தூர் நோக்கி குடும்பம் குடும்பமாக அணிதிரண்டு புகழஞ்சலி செலுத்த வருகை தர வேண்டுமென உங்களை அன்போடு அழைக்கிறார் தென்னிந்திய புத்தவிகாரின் தலைவரும் வழக்கறிஞருமான சமத்துவ மங்கை திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். நமோ புத்தாய, ஜெய்பீம்.